ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா, இன்றைக்கி நாள் என்ன நாளுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். பௌர்ணமி, நிறைஞ்ச பௌர்ணமி இருக்குது. ஸோ பௌர்ணமிங்கும் போது பொதுவாக நிறைய விஷயங்கள் நம்ம ட்ரை பண்ணாலும் குலதெய்வ வழிபாடு இந்த மாதிரி விஷயங்களும் நிறைய பண்ணுறவங்க இருக்காங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்துட்டு பைரவின்னு சொல்லுவாங்க. அதாவது கால பைரவர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கால பைரவர் மாதிரி கால பைரவி இருக்காங்க. இந்த கால பைரவி அவங்கள வந்து நம்ம வழிபாடு பௌர்ணமி அமாவாசை இந்த மாதிரி டைமில் அவங்கள நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரும்போது, அதாவது ஒரு பைரவி வந்துட்டு யாருக்கு சமம்னு சொல்லுவாங்கன்னா ஆயிரம் காளிகளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஒரு பைரவி ஆயிரம் காளிகளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதே போல தான் காளி வேறு பைரவி வேறையும் கிடையாது, இரண்டுமே ஒரு அம்சம்தான். ஆனால் அவ்வளோ ஒரு சக்தி பொருந்தியவங்க, மகத்துவம் பொருந்தியவங்கன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட பைரவியை வந்துட்டு பௌர்ணமியில் நம்ம எப்படி வழிபாடு பண்ணுறது, இவங்களோட ஆசீர்வாதத்தை நம்ம வாங்குறதுக்கு, நம்ம நினைக்கிற விஷயம் இவங்க மூலமாக நமக்கு சீக்கிரம் கிடைக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரி வழிமுறைகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோங்க. இது ரொம்ப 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 பவர்ஃபுல். ஏன்னா யார் ஒருத்தங்க அதாவது சொல்லுவீங்க இல்லையா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும் அப்படிங்கும் போது சில தெய்வங்களோட பவர் வந்து நமக்கு அதீதமாக செயல்படும். டக்குன்னு அதை ரிலீஸ் பண்ணிடும், நம்மளை டக்குன்னு நமக்கு காப்பாற்றி விட்டுரும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சில நேர காலங்கள் அந்த மாதிரி நேரத்தில் நடக்கும். இந்த பைரவி வழிபாடுங்கிறத பண்ணாதவங்க என்னென்னு தெரிஞ்சுட்டு ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே விட மாட்டீங்க. பௌர்ணமி அமாவாசை வந்துச்சுனாலே பைரவி வழிபாடு பண்ணணுங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தோண ஆரம்பிச்சிடும். அவ்வளோ ஒரு மகத்துவம் பொருந்தியது. சரிங்களா? அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட். இன்னும் ஒரு த்ரீ டேஸ் தான் டைம் இருக்குது. ஒன்பதாம் தேதி பஞ்சமி இருக்கனால உங்களுக்கு எட்டாம் தேதி வரை நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து இருக்குது. இன்னும் ஒரு த்ரீ டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ தொடர்ந்து இந்த அஞ்சு வருஷமாக நவமூலிகை யாகத்துக்கு பெயர்கள் கொடுத்துட்ருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கும் தெரியும் இதோட ப்ரொசீஜர் என்னங்கிறது. சப்போஸ் இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசு, உங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, பட் நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும், என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதும். அப்படி அனுப்பிவிடும்போது இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அனுப்புகிறவங்க ஊர் பேர் கண்டிப்பாக போட்டு அனுப்புங்க. சரிங்களா? இவ்வளோதான் இதுக்கு டீட்டெயிலு. நீங்கள் அனுப்புகிறவங்க இந்த மாதிரி அனுப்பும்போது உங்களுக்கு டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். இன்றைக்கி கூட ஒரு சிஸ்டர் அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு, இந்த பைரவி கால பைரவின்னு சொல்லுவாங்க, இந்த பைரவி வழிபாடு பண்ணுறக்குனே ஒரு கொடுப்பனை வேணும். அவங்களோட அந்த விஷயம் என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?
வந்துட்டு அந்த வராகி அம்மனுக்கும் உங்களுக்கும் வந்து எப்படி நன்றி சொல்கிறது அப்படின்னே தெரியாமல் இருக்கேன் சிஸ்டர். என்ன ரீசன் அப்படின்னா, எங்கள் மாமனாருக்காக வேண்டி அவருக்கு வந்து ஏஜ் செவன்ட்டி செவனுங்க. அவருக்கு வந்துட்டு ஸ்டொமக்கில் வந்து கேன்சரு ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் மேற்கொண்டு கீமோ கொடுக்கணும் அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க.
அவருக்கு பண்ண டெஸ்ட்டில் வந்துட்டு ஹீமோ கொடுக்க முடியாது, அவர் உடம்பு வந்து ஒத்துக்காது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆனாலும் சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் கொடுத்தே தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து மனசு வந்து ஒப்பனை ஆகலை, இவ்வளோ இவ்வளோ வயசாகி அவரை போய் கஷ்டப்படுத்தணுமா அப்படின்னு வந்துட்டு நினச்சி நான் தான் நான் ரெண்டு நவமூலிகைக்கு வந்துட்டு பணம் கட்டினாங்க. அவர் வியாழக்கிழமை காலையில் மதியம் வந்துட்டு அவர் வந்துட்டு இதுக்கு போகிறாரு, ஹாஸ்பிட்டல் வந்துட்டு போகிறாரு. நான் வேண்டிக்கிட்டு வந்து கட்டுறேன், வராகி அம்மா ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து பஞ்சமி, நான் வேண்டிட்டு கட்டுறது வந்து இந்த பணம் வந்து எதுக்கு அப்படின்னா என் மாமனார் வந்து ஹீமோதெரப்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லிடணும், மருந்து ம மருந்து நாட்டு மருந்தில் சரியாகணும், இல்லை சித்தா ஏதோ ஒரு மருந்தில் வந்து நேச்சுரோபதி அதில் ஏதோ ஒரு மருந்தில் வந்து சரியாகணும் அப்படின்ற ஒரு நல்ல செய்தி கிடச்சி அவருக்கு அதை கொடுத்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு தான் நான் வந்துட்டு அன்றைக்கி காலையில் நான் வந்துட்டு அமௌண்ட் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணேன் சிஸ்டர். என்ன அதிசயம், எப்படி நடந்துச்சு, என்ன ஏதுன்னு எங்களுக்கே புரியலை. ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி முடியுது. நேற்று கந்த சஷ்டி அன்னைக்கு நேற்று காலையில் எங்கள் ரிலேஷன் ஒருத்தர் ஃபோன் பண்ணி அவராக கேட்குறாரு, எனக்கு விஷயம் தெரியாதம்மா, அவங்க மாமனாருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனையாமே, எங்கள் மாமனாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனை தான், கர்நாடகாவில் வந்து மருந்து கொடுக்குறாங்க, எங்கள் மாமனாருக்கு க்யூர் ஆகிடுச்சு, நீங்களும் அங்கேயே வந்துட்டு வாங்கி கொடுங்க அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு. நான் போய் ஃபோன் பண்ணுறேன் எங்கள் மாமனாருக்கு. நான் சொன்னால் ஃபோன் பண்ணுறேன் எங்கள் மாமனாருக்கு. நான் அவர் சொல்கிறாரு, நான் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு பணம் ஹீமோதெரப்பிக்கு பணம் கட்டி அட்மிட் ஆகிட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு. நான் சொல்கிறேன், ஏங்க மாமா இவ்வளோ கஷ்டப்படணும், நீங்கள் இந்த மருந்து சாப்பிட்டு பார்க்கலாம், அப்புறமா வேணால் கொடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறேன். அவர் முடியாதுன்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருந்தார். அதுக்கு இடையில என்ன அதிசயம் நடந்துச்சுன்னு தெரியல. எங்கள் ரிலேஷன் அவரும் ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு, எங்கள் வீட்டுக்காரரும் ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. என்னன்னு பார்த்தா ஒரு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே அவர் வந்துட்டு எனக்கு ஹீமோதெரப்பி வேணான்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்லே சொல்லிட்டு கட்டின அமௌண்ட்டை திருப்பி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தார். வர வழியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு அதிசயம், ஏதோ ஒரு ரிலேஷன் வந்து கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு. பேசுறது எங்கள் ரிலேஷனுக்கும் இந்த மாதிரி தாங்க பிரச்சனை, வாங்க அவங்களே போய் பார்க்கலான்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. போய் பார்த்த இடத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்க அன்னைக்கு தான் வந்து கர்நாடகாவில் மருந்து வாங்கியிருக்கிறாங்க. வாங்கிட்டு கொரியர் கிடைச்சிருக்கு அவங்க கைக்கு. அப்போ தான் இவங்க போனதுக்கு அப்புறமா தான் அந்த மருந்து கொரியர் கிடைச்சிருக்கு. கிடைச்சதுல அந்த வீட்டில் இருந்தவங்க வந்துட்டு ஒரு பேக்கெட் எடுத்து கொடுத்து, இந்தாங்க நீங்கள் பத்து நாளைக்கு சாப்பிடுங்க, நீங்கள் ஆர்டர் போட்டு வரதுக்கு ஒரு வாரம் ஆகும் மருந்து, நீங்கள் நாளைக்கு இருந்தே மருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, நான் எங்களுக்கெல்லாம் வந்துட்டு தொண்ணூறு வயசு ஆகுது, தொண்ணூத்தொரு வயசு ஆகுது, இன்னும் நாங்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போகல. நீங்கள் இவ்வளோ வயசாகி எதுக்கு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க? நீங்கள் ஆன்லைனில் போட்டாவே உங்களுக்கு வந்து மருந்து வந்து கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களுக்கு வச்சிருந்த மருந்தை எடுத்து எங்கள் மாமனார்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவர் இன்னைக்கு காலையிலேருந்து சாப்பிட்றேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது எனக்கே நினைக்கும் போது ரொம்ப வந்து பிரமிப்பாக இருக்குமா, எப்படி இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த வாராகி அம்மனுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றி நமஸ்காரத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்கம்மா.
உண்மையாகவே இது மிகப்பெரிய ஒரு விஷயந்தான் சொல்லணும். அதனால தான் வராகி அன்னையை வந்துட்டு அதிசய காரிய சித்திதாயின்னு சொல்கிறாங்க போல இருக்குது. இது என்னென்னா அவங்களோட வயசுக்கு தகுந்த மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் சில பேர்த்துக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதையும் தாண்டி நடக்கிற அற்புதம் கடவுள்னால. இது அவங்க நம்பிக்கையோடு செஞ்சாங்க. இந்த பஞ்சமியில் கொடுத்துருந்தாங்க, லாஸ்ட் டைம் பஞ்சமியில் கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரே தடவையில் அவங்க ரிசல்ட் கொடுத்துருக்கு. வராகி அன்னைக்கும் நன்றிகளை சொல்லுங்கள், வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இது போல் பல அற்புதங்கள் எல்லாத்துக்கும் நடக்கணும். நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி நான் சொல்ல போகிறது பௌர்ணமி இல்லையா? இந்த பௌர்ணமியில் நம்ம என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு சில வழிமுறைகள் தெரியும், பௌர்ணமிக்கு நான் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குன்னா அதவே நீங்கள் பண்ணலாம். இல்லை நான் சொல்கிற மாதிரி முறைகள் நீங்கள் பண்ணுறனாலும் அதை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வழிபாடு நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது. ஒரு ஒரு பௌர்ணமிக்குமே இதை நீங்கள் செஞ்சாலே போதும். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி தொடங்கி பௌர்ணமி வரை நீங்கள் செய்யலாம். இந்த ரெண்டு மெத்தடில் எது உங்களுக்கு சரிப்பட்டு வருமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். பைரவி அப்படிங்கிறவங்க துர்க்கை அம்சம், காளி அம்சம், இதுங்க எல்லாத்தோட ஒரு அம்சமாக தான் பார்க்கப்படுறாங்க. கால பைரவர் எப்படி சிவாம்சம் நம்ம சொல்கிறோமோ, பைரவியும் சிவாம்சம் பொருந்தியவங்க. ஆயிரம் காளிகளுக்கு சமம் இந்த ஒரு பைரவின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சக்தியுடைய இந்த பைரவியை நம்ம வழிபாடு பண்ணுறதுக்கு உங்களால் ஆன முடிஞ்ச பிரசாதத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பிரசாதம் உங்களால் ஆனதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு இவங்களுக்குரிய மந்திரம் இரண்டு மந்திரம் இருக்குங்க, சரிங்களா? அதாவது இந்த இரண்டு மந்திரத்தையுமே ஒரு ஒரு மாதிரி வந்து சொல்லணும். இதை வந்துட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் சொல்லிட்டு வரும்போது அதாவது சகல பிரச்சனையுமே சரியாகும்னு சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான பிரச்சனை இருக்கோ சகல பிரச்சனைங்கிறது எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ணும். ஸோ இந்த தான் அதுதாங்கிறது நீங்கள் தனித்தனியாலாம் கேட்கவே வேண்டியதில்லை. எல்லாத்தையுமே ஒரே தடவையில் சரி பண்ணக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த பைரவிக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அந்த மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த பைரவி வழிபாடு பண்ண போகிறீங்க அப்படின்னாலே, ஏன்னா இந்த மந்திரம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே சில சோதனைகளும் நமக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. அதாவது சோதனைகளை தாண்டி தான் பல வெற்றிகள் நமக்கு கிடைக்கும். அது இந்த வழிபாடு மட்டும் இல்லை, பல வழிபாடுகளில் நம்ம உறுதியாக ஒன்று செய்ய போகிறோன்னா அதுக்கான காரிய தடைகளும் நமக்கு வந்து நிற்கும். இதை நீங்கள் சொல்லும் போது பரிபூர்ணமாக உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். பட் விடாப்படியாக செய்யுங்க. என்ன சோதனை வந்தாலும் கண்டிப்பாக செய்யணுங்கிற ஒரே மனதோட இதை முயற்சி பண்ணி பண்ணுங்கள். வெற்றி வந்து கண்டிப்பாக ஒரே தடவையிலே உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். இப்போ அந்த மந்திரம் என்னங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்.
இது வந்துட்டு பைரவியோட மூல மந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மூல மந்திரத்தை பௌர்ணமி அன்னைக்கு ஆயிரத்தெட்டு முறை சொல்லணும். எப்படியாவது சொல்லுங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நூற்றி எட்டு நூற்றி எட்டாக சொல்லி கூட அன்னைய நாள் முடியறக்குள்ள ஆயிரத்தெட்டு முறை எப்படியாவது சொல்லுங்க. அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா ஒரே தடவையில் இந்த மந்திரம் சித்தி அடையும். ஆயிரத்தெட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லும் போது அது அப்பாவே சித்தி அடைஞ்சிரும். சித்தி அடைஞ்சிருச்சுனாலே உங்கள் கையில் இருக்கிற ஒரு மேஜிக் மந்திரம்னு இதை சொல்லலாம். எதை நினச்சி நீங்கள் என்ன கேட்டாலும் இது செஞ்சு கொடுக்கும். அந்த மாதிரி பவர் இருக்குது இதுக்கு. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு நான் இப்போ சொல்லித்தரேன். ஓம் ஹ்ரீம் பைரவி க்ளௌம் ஹ்ரீம் ஸ்வாஹா. இதை வந்துட்டு இன்னைக்கு நாள் முடியறக்குள்ளே எப்படியாவது நீங்கள் ஆயிரத்தெட்டு முறை சொல்லிடுங்க. பௌர்ணமியில் சொல்லி முடிச்சிட்டிங்கனாலே உங்கள் கையில் இருக்கிற ஒரு மேஜிக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, என்ன கேட்டாலும் நடத்துங்க இந்த மந்திரத்தை. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வாட்டி சொன்னாலுமே அது ஏதாவது ஒரு மந்திரத்தை நமக்கு, அதாவது ஏதாவது மந்திரம்ங்கிற பாருங்க, ஏதாவது ஒரு மா மாயாஜாலத்தை செஞ்சு காமிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வேலை செய்யும். இதில் இன்னொரு வகையான மந்திரம் இருக்குது. இதுவும் மா பைரவி மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நம்ம எப்படி சொல்லணும்னா பௌர்ணமி தொடங்கி பௌர்ணமி வரை நீங்கள் செய்யலாம். அதாவது மூன்று வேளையும் இந்த மந்திரத்தை சொல்லணும். காலையில் ஒரு நேரம் சொல்லணும், மதியம் ஒரு வேளை சொல்லணும், ராத்திரி ஒரு நேரம் சொல்லணும். அப்படி இல்லைன்னா காலையில் ஒரு வாட்டி, ராத்திரி ஒரு வாட்டி, இப்படி வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தணும். வீடியோ பார்க்குறவங்க இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மதியம் சொல்லுங்கள், ராத்திரி சொல்லுங்கள். அதற்கு அடுத்த நாள்லேருந்து நீங்கள் காலையில் நைட்டு சொல்லலாம், அல்லது மூணு நேரமும் சொல்லலாம். உங்களுக்கு எப்படி சௌகரியப்படுமோ அப்படி நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லி இந்த மந்திரம் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஓம் நமோ பகவதி திக்பந்தனாயே கங்காளி காலராத்திரி தும் துர்க்கே கம் சூலினி வம் வடுக பைரவி அர்த்தராத்திர விலாசினி மகாநிசி பிராதபகேலினி மகாஞாதவி. அடுத்தது வந்துட்டு சர்வபூத பிரேத பிசாச சர்வஜவ ரசனாதினி. சரிங்களா? கொஞ்சம் இந்த உச்சரிப்புகள் மட்டும் நீங்கள் விட்டு விட்டு சொன்னாலுமே பரவாயில்ல, கொஞ்சம் எழுத்து கூட்டி படித்து பார்த்தாலும் பரவாயில்ல. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் புரியும். ஒரு ஒரு வார்த்தைகளாக சொல்லி பாருங்கள். சரிங்களா? எடுத்தோன்னே கொஞ்சம் சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். இதை நான் சொன்ன மாதிரி மூன்று வேளை சொல்கிறதா இருந்தாலும் காலையில் ஒரு வாட்டி சொல்லுங்கள், மதியம் ஒரு வாட்டி சொல்லுங்கள், ராத்திரி ஒரு வாட்டி சொல்லுங்கள். அர்ச்சனைக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று பயன்படுத்தலாம். ஒரு வாட்டி சொல்கிறவங்க ஒரு வாட்டி சொன்னாலே போதும். சரிங்களா? அல்லது காலையில் ராத்திரி மட்டும் சொல்கிறதா இருந்தாலும் சொல்லலாம். இப்படி ஒரு வாட்டி சொல்கிறதே நீங்கள் எதை நினச்சி கேட்குறீங்களோ கண்டிப்பாக அது சித்தியாகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சில மந்திரங்கள் ஒரே தடவையில் சித்தியாகக்கூடிய சக்தி கொண்டது. இந்த மந்திரங்கள் எல்லாம் அது போல தான் ரொம்ப பவர்ஃபுல். சரிங்களா? ரொம்ப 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 பவர்ஃபுல். பைரவிலேயே கால பைரவர்லேயே பல வகை இருக்குது, கால பைரவிலையும் பல வகை இருக்குது. இந்த பைரவி மந்திரம்ங்கிறது ரொம்ப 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 சக்தி வாய்ந்ததுங்க. நான் சொன்ன இல்லைங்களா, ஆயிரம் காளிகளுக்கு சமம் இந்த ஒரு பைரவி மந்திரம்ங்கிறது. இது அவ்வளோ ஒரு மகத்துவம் பொருந்தியதுங்க. அதனால் பௌர்ணமி அந்த மாதிரி நாட்கள்லாம் முக்கியமாக இந்த மாதிரி தெய்வங்களுக்கெல்லாம் ரொம்ப பவர் அதிகமாக இருக்கும். அதனால் மனசார என்ன சங்கடம் இருந்தாலும் அதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்பிக்கையோடு இந்த பௌர்ணமியில் இதை செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். நீங்கள் இந்த பௌர்ணமியில் செய்யும் போதே உங்களுக்கு அதோட பலன் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்த பௌர்ணமிங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்களே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மாதிரி ஒரு பவர் காமிக்கக்கூடியது இதெல்லாம். ஸோ தெரியாத விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். எதெல்லாம் உங்களுக்கு சுலபமாக செய்ய முடியுமோ, எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. Thank you so much.